ஈஸ்வரியும் சாவித்திரியும் சேர்ந்து தமிழுக்கு எதிராக போடுற சதி திட்டத்தை சேது எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு இவங்க நாலு பேருக்குமே தரமான ஆப்பு வச்சாருன்னா பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் நினைச்சா மறக்காம லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. நாளுக்கு நாள் சேது தமிழ் மேல இருந்த கோவத்தை எல்லாம் மறந்து தமிழை கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துக்க ஆரம்பிச்சுட்டு வராரு. தமிழ் மேல ரொம்பவும் அக்கறையும் காட்ட ஆரம்பிக்கிறாரு. அதுவும் நேரடியா காட்டாம எதிர்மறையா தான் காட்டிட்டு வராரு. இதை இந்த சாவித்திரினாலையும் ஈஸ்வரினாலையும் பொறுத்துக்கவே முடியல. எங்க சேது தமிழை மறுபடியும் ஏத்துப்பாரோ அப்படின்னு ரொம்பவுமே நினைச்சு பயந்துட்டு இருக்காங்க. இதுக்காக நிறைய சதி திட்டம்லாம் போட்டுட்டு இருக்காங்க. முதல்ல சாவித்திரி என்னன்னா, தமிழ் வயித்துல இருக்க குழந்தைய மட்டும் அழிச்சிட்டோம்னா மறுபடியும் சேது தமிழை ஏத்துக்கவே மாட்டான், நம்ம நினைச்சதும் நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட கருவை கலைக்கிறதுக்காக சாவித்திரியும் தாமரையும் சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. தமிழ் வீட்டு வாசல் முன்னாடி தமிழுக்கே தெரியாம எண்ணெயை ஊத்தி இதுல மிதிச்சு தமிழ் வலிக்கு விட்டு விழுந்து அவளோட கரு கலைஞ்சிரும், நம்ம நினைச்சதும் நடந்துரும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு எல்லாத்தையும் பண்றாங்க. ஆனா எப்படியோ ஒரு வழியா தமிழ் இவங்களோட சதி திட்டத்துல இருந்து தப்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி இங்கிட்ட ஈஸ்வரி என்னடானா, ஒரு குழிய தோண்டி வச்சு எப்படியும் தமிழ் இந்த பக்கமா நடந்து வருவா, இந்த பள்ளத்துல மிதிச்சு விழுந்து அவளோட கரு கலைஞ்சிரும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அவங்க பிளானும் நிறைவேறவே இல்லை. அதுல இருந்தும் தமிழ் தப்பிச்சிடுறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் என்ன நேரத்துல பிளான் போட்டாங்களோ தெரியல, தமிழே எதிர்பாராத விதமா அவங்க பண்ண சின்ன தப்புனால அவங்களே கீழே போட்ட சோப்பை மிதிச்சு அவங்களே கீழே வழுக்கி விழுந்துடுறாங்க. இதனால பாவம் தமிழுக்கு கொஞ்சம் பலமாவே அடிபட்டுருச்சு. தமிழ் அலற சத்தத்தை கேட்டு சேதுவுமே பயந்து போய் ஓடி வந்து தமிழ் வழுக்கி விட்டு கீழே விழுந்து கிடக்கிறதையும் பார்த்து ரொம்பவுமே அதிர்ச்சி ஆயிடுறாரு. பாவம் தமிழ்னால எந்திரிக்க கூட முடியல. இப்ப ரொம்பவுமே பதட்டமா சேது தமிழை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போறாரு. இப்ப அங்க போன உடனே என்ன சொல்ல போறாங்கன்னு தான் தெரியல. சின்ன அடியா இருந்து குழந்தைக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லாம இருந்தா ரொம்பவுமே நல்லதுதான். மறுபடியும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து இந்த சின்ன தப்பு மூலியமா குழந்தைக்கு ஏதாச்சும் ஆபத்து வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பார்க்கவே ரொம்ப பாவமா தான் இருக்கும். அதனால தமிழோட நல்ல எண்ணப்படி எந்த ஒரு கெடுதலுமே தமிழுக்கும் சரி அவங்க குழந்தைக்கும் சரி நடக்காம, இந்த சாவித்திரி ஈஸ்வரியும் எண்ணப்படி நடக்காம இந்த சின்ன அடி சின்ன அடியாவே இருந்து குழந்தைக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லாம குழந்தை நல்லபடியா இருந்துச்சு அப்படின்னா பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் நினைச்சா மறக்காம லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க.